நாமக்கல்ல சதுரங்க வேட்டை படத்தில் வரா மாதிரி சிலையை வச்சு ஒரு பெரிய மோசடி நடந்திருக்கு. அதை பற்றின விவரம் இந்த தொகுப்புல.
நாமக்கல் அடுத்த ராசிபுரம் அருகே உள்ள சி எஸ் புரத்தைச் சேர்ந்தவர் ராமசாமி. விவசாயியான இவர் தனது விவசாயம் மற்றும் தொழில் வளர்ச்சி அடைவதற்காக பரிகாரம் செய்து தரும்படி மலைவேப்பன்குட்டை பகுதியைச் சேர்ந்த சாமியார் சுப்பிரமணி என்பவரை சந்தித்துள்ளார். அப்போதுதான் சாமியார் சுப்பிரமணி, நீ செய்கின்ற விவசாயமும் தொழிலும் ஒரு ஓரமாக கிடக்கட்டும், உன் தோட்டத்தில் புதையல் ஒன்று உள்ளது, அதை எடுத்தால் நீ கோடீஸ்வரனாகி விடலாம் என்று ஆசை வார்த்தை கூறியுள்ளார். அந்த வலையில் விழுந்த ராமசாமியும் சாமியார் சுப்பிரமணி சொன்னதற்கெல்லாம் தலையாட்டத் தொடங்கினார். ராமசாமிக்கே தெரியாமல் அவரது தோட்டத்தில் போலியான சிலை ஒன்றை புதைத்து வைத்துள்ளார் சுப்பிரமணி. ஒரு நாள் நள்ளிரவில் ராமசாமியின் கண்முன்னே புதைத்து வைத்திருந்த அந்த போலி சிலையை எடுத்த சுப்பிரமணி அது ஐம்பொன் சிலை என்று அடுக்கடுக்காக அள்ளிவிட்டுள்ளார். அதனை ஒரு கோடி ரூபாய் வரை விற்கலாம் என்று கூறிய சுப்பிரமணி அதற்கு பரிகாரம் செய்யும் விதமாக சில கோயில்களில் காணிக்கை செலுத்த வேண்டும் என்று கூறியுள்ளார். இதனையடுத்து ஐந்து லட்சம் ரூபாய் வரை ராமசாமியிடம் மோசடி செய்துள்ளார் சாமியார் சுப்பிரமணி. அத்துடன் நிறுத்திக் கொள்ளாமல் சிலையை ஒரு கோடி ரூபாய்க்கு விற்க வேண்டுமென்றால் பத்து லட்சம் ரூபாய் செலவு செய்ய வேண்டும் என்று கூற அந்த தொகையையும் தனது வீட்டு பத்திரத்தை அடமானம் வைத்துக் கொடுத்துள்ளார் ராமசாமி. அதன் பிறகு ராமசாமியை சந்திப்பதை தவிர்த்து வந்துள்ளார் சுப்பிரமணி. அவரது செல்போனில் தொடர்பு கொண்டபோது பேசாமல் துண்டித்துள்ளார். அப்போதுதான் அவர் போலிச்சாமியார் என்பதும் தான் ஏமாற்றப்பட்டதும் தெரியவர அதிர்ச்சியில் உறைந்தார் ராமசாமி.
அப்புறம் என்னென்னு கேட்டேன். உங்கள் காட்டில் ஒரு பொருள் இருக்குது, அதை எடுத்தால் உங்கள் பிரச்சனை பணம் பிரச்சனை கொஞ்சம் குறையும், நான் எடுத்து தரேன் அப்படின்னாரு. சரிங்க அப்படின்னா அப்புறம் எடுத்து தரேன்னு சொன்னவர் பணம் கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. ரெண்டு ரெண்டு லட்சம் ஒரு லட்சம் அப்படியே கேட்டு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு லட்சம் வாங்கிட்டார். கடைசியாக பார்த்தா அது அவரே வச்சு அவரே எடுத்ததாக போச்சு. அப்புறம் எனக்கு இப்போ கேட்கும்போது அவர் ரிவேஸ் ஆகிட்டார். உன் காட்டில் வச்சு அதுக்கு எப்படி போச்சு எனக்கு தெரியாது, உன்னால் என்ன பண்ணிக்க முடியுமோ பண்ணிக்க முடியும் பண்ணிக்க அப்படின்ட்டாரு.
இந்த நிலையில்தான் அந்த சிலையை ஐம்பொன் சிலை என்றும் சக்தி வாய்ந்த சிலை என்றும் கூறி விற்க முயன்றுள்ளார் போலிச்சாமியார் சுப்பிரமணி. இதனை அறிந்த ராசிபுரம் காவல் ஆய்வாளர் செல்லமுத்து, உதவி ஆய்வாளர் பூபதி ஆகியோர் தொலைபேசி மூலம் அவரை தொடர்பு கொண்டு சிலை வாங்குவது போல் பேசியுள்ளனர். அதனை நம்பிய போலிச்சாமியார் சுப்பிரமணி அணைப்பாளையம் புறவழிச்சாலை பகுதிக்கு பணத்துடன் வருமாறு கூறியுள்ளார். அங்கே ஆசையுடன் வந்த சுப்பிரமணியை போலீசார் மடக்கி பிடித்தனர். போலீஸ் விசாரணையில் விவசாயி ராமசாமியை ஏமாற்றியதையும் ஒப்புக்கொண்டுள்ளார் சுப்பிரமணி. அவரை கைது செய்த போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். சதுரங்க வேட்டை திரைப்பட பாணியில் விவசாயி ஒருவரை போலிச்சாமியார் ஏமாற்றிய சம்பவம் ராசிபுரம் பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. Mukesh, news seven Tamil, Rasipuram.